ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோவை மாவட்டம் கிட்டாம்பாளையம் ஊராட்சிக்குட்பட்ட குளத்துப்பாளையம்ங்கிற கிராமத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த கிராமத்தில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பொதுமக்களினுடைய 30 ஆண்டு கால கோரிக்கையான நியாய விலைக்கடை புதிதாக அமைக்கப்பட்டிருக்குதுங்க. அந்த நியாய விலைக்கடையை திறந்து வைப்பதற்காக கிட்டாம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் வரவிருக்கிறாருங்க. ஸோ நியாய விலைக்கடை எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டாம்பாளையம் டு கருவலூர் மெயின் ரோட்டில் பழனியாண்டவர் திருக்கோவிலுக்கு அருகிலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ஸோ நியாய விலைக்கடைக்கு தேவையான பொருட்கள் மற்றும் தராசு முதலியவை ஆட்டோவில் வந்து இறங்கியிருக்குதுங்க. இன்னும் சில நிமிட துளிகளில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள நியாய விலைக்கடையை திறந்து வைப்பதற்காக கிட்டாம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் திரு VMC Chandrasekhar அவர்கள் வரவிருக்கிறாருங்க. அவர்தானுங்க இந்த நியாய விலைக்கடை அமைப்பதற்கு தீவிர முயற்சி எடுத்தாருங்க. அந்த முயற்சியின் பலனாக இன்றைக்கி நியாய விலைக்கடை வந்து சிறப்பான முறையில் திறப்பு விழாவிற்கு தயாராக இருக்குதுங்க. இந்த நியாய விலைக்கடையை அமைப்பதற்கு குளத்துப்பாளையம் பொதுமக்களின் பொது நிதியிலிருந்து நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இந்த கட்டடமானது அமைக்கப்பட்டதுங்க. இந்த கட்டடத்துடைய இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு சொன்னீங்க கேட்டிங்கன்னா, கடந்த 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பகுதிக்கு குடிநீர் தேவையை பூர்த்தி செஞ்ச அந்த தண்ணீர் தொட்டி இருந்த இடத்துல தானுங்க இந்த நியாய விலைக்கடை இப்போது அமைஞ்சிருக்குது. ஸோ இப்போ எல்லாருமே ரெடி ஆகிட்டாங்க பாருங்கள். பெண்கள் எல்லாருமே வந்து நியாய விலைக்கடை திறப்பு விழாவிற்காக பெண்கள் மற்றும் ஆண்கள் அனைவருமே தயாராக இருக்கிறார்களுங்க. இப்போது கிட்டாம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் திரு VMC Chandrasekhar அவர்கள் வருகை தந்துவிட்டார். இன்னும் சில நிமிட துளிகளில் வந்து நம்ம ஆவலோட எதிர்பார்த்த பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான நியாய விலைக்கடை திறந்து வைக்கப்பட இருக்குதுங்க. குளத்துப்பாளையம் ஊர் பொதுமக்கள் சார்பாக அவர்களை திரு VMC Chandrasekhar அவர்களை வருக வருக என்று அன்புடன் வரவேற்கிறோம். அவர் இந்த 5 ஆண்டுகால ஆட்சியில் வந்து சிறப்பான முறையில் பொதுமக்களின் கோரிக்கைகளை ஒன்று ஒன்றா வந்து நிறைவேற்றிட்டு வந்துட்டு இருக்கிறாருங்க. அதில் ஒன்றா வந்து இந்த நியாய விலைக்கடை கோரிக்கையும் தற்பொழுது நிறைவேற்றப்பட்டு விட்டதுங்க. பாருங்கள், பொதுமக்களுக்காக அந்த பயன்பாட்டிற்காக மற்றும் இந்த வழிபாட்டிற்கான புகைப்படங்கள் மற்றும் பூஜை பொருட்கள் எல்லாமே தயார் நிலையில் இருக்குதுங்க. இன்னும் சில நிமிட துளிகளில் பூஜை முடிந்த பிறகு பொதுமக்களுக்கு வந்து இந்த பொருட்கள், ரேஷன் பொருட்கள் வந்து வழங்குவதற்கு தயார் நிலையில் இருக்குதுங்க.
ஸோ இது ரொம்ப நாள் கனவுங்க. கிட்டத்தட்ட பொதுமக்கள் எல்லாருமே வந்து அந்த ரேஷன் பொருளை வாங்கிறதுக்கு ரொம்ப தூரம் ரிஸ்க் எடுத்து கிட்டாம்பாளையத்தில் இருக்கிற அந்த பகுதிக்கு போய் இது வாங்கிட்டு வந்தாங்க. இதோ தற்பொழுது இப்போது அந்த நியாய விலைக்கடை வந்து திறந்து வைக்கப்படுகிறதுங்க. பொதுமக்களின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்நாள் அனைவரின் வாழ்விலும் ஒரு பொன்னான நாளுங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு பொதுமக்களுமே இந்த ரேஷன் பொருள் வாங்கிறதுக்குன்னு வேண்டி கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டருக்கு மேலே ரிஸ்க் எடுத்து அங்கே நடந்து போய், வயசானவங்க முதற்கொண்டு இல்லை நடந்து போய் அந்த பொருளை வாங்கிட்டு திருப்பி வரும்போதும் நடந்தே வருவாங்க. ரொம்ப சிரமமான ஒரு வேலை. ஸோ அது இன்றைக்கி பொதுமக்களுக்கு வந்து அந்த கனவாகவே போயிருமோன்னு நினச்ச அந்த நியாய விலைக்கடை இன்றைக்கு நனவாகியுள்ளதுங்க. இந்த நியாய விலைக்கடை திறப்பு விழாவிற்காக வந்து கிட்டாம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் திரு VMC Chandrasekhar அவர்கள் மற்றும் கிட்டாம்பாளையம் கூட்டுறவு வங்கியினுடைய செயலாளர் திருமதி கலாமணி அவர்கள் மற்றும் நியாய விலைக்கடை கனகராஜ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பல்வேறு நபர்கள் கலந்துக்கிட்டாங்க. மற்றும் குளத்துப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்துக்கிட்டாங்க. ஸோ இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகள் பல. இப்பொழுது இந்த வாஸ்து பூஜை செய்யப்பட்டு இப்பொழுது வந்து சிறப்பான முறையில் அந்த பொருள் இன்னும் சில நிமிடங்களில் பூஜை முடிந்த பிறகு வழங்கப்பட உள்ளதுங்க. இந்த ஒரு சிறப்பான நிகழ்ச்சிக்காக நாங்கள் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோங்க. கிட்டத்தட்ட பெரியவங்க எல்லாம் வந்து ரொம்ப வருஷமாக நடந்து போய் அந்த பொருளை வாங்கிட்டு வந்து என்றைக்கு எங்களுடைய கஷ்டம் தீருமோ அப்படின்னுட்டு இருந்தாங்க. அந்த கஷ்டம் தற்பொழுது தீர்ந்து விட்டது.
கிட்டத்தட்ட இந்த பணிக்காக ரொம்ப நாள் ரிஸ்க் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு இந்த ரேஷன் கடை புதிதாக அமைக்கப்பட்டால் மட்டுமே அங்கீகாரம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால குளத்துப்பாளையம் ஊர் பொதுமக்களின் பொது நிதியிலிருந்து நிதி கோயில் கமிட்டியார் சார்பாக நம்முடைய கிட்டாம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் திரு VMC Chandrasekhar அவர்களிடம் வழங்கப்பட்டதுங்க. அவர் வந்து அந்த நிதியை பயன்படுத்தி அவருடைய மேற்பார்வையிலேயே இந்த நியாய விலைக்கடை அமைக்கப்பட்டது. தொடர்ந்து அதற்கான முயற்சிகள் எடுத்து இப்பொழுது அந்த நியாய விலைக்கடைக்குண்டான அங்கீகாரம் பெறப்பட்டு இப்பொழுது நியாய விலைக்கடை ஆரம்பிக்கப்பட்டு விட்டதுங்க.
கிட்டாம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களையும் கிட்டாம்பாளையம் கூட்டுறவு சங்க செயலாளர் அவர்களையும் மற்றும் ஏனைய மெம்பர்களையும் குளத்துப்பாளையம் பொதுமக்களின் சார்பாக இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததற்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த நியாய விலைக்கடை உருவாவதற்கு மிகவும் ஒரு அர்ப்பணிப்போடு உழைத்து நியாய விலைக்கடையை இன்று துவங்கிய நமது ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு நம் அந்த குளத்துப்பாளையம் பொதுமக்கள் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ இந்த கட்டடம் கட்டுவதற்கு முதல் கொண்டு கட்டும் பொழுதும் வேலை நடந்து கொண்டிருக்கும் பொழுதும் அவர் வந்து நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தார். அவர் இல்லாமல் இருந்திருந்தால் இந்த கட்டிடமே கட்டியிருக்க முடியாது. அவரே வந்து அவருடைய சொந்த முயற்சியில மேஸ்திரியெல்லாம் ஏற்பாடு செய்து, ஆட்களை ஏற்பாடு செய்து, முதலில் அவரே பணம் போட்டு எல்லா வேலைகளையும் முடித்த பிறகுதான் நாங்கள் பாதியில் தான் பணம் கொடுத்தோம். இப்போ அந்த அளவிற்கு தலைவர் வந்து நம்ம ஊரின் மீது மிகுந்த அக்கறையோடு இந்த காரியம் நடக்க வேண்டும் என்று செயல்பட்டார். அதற்காக அவருக்கு நாம் எல்லோரும் கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் எல்லோரும் அவருக்கு மனமார்ந்த நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி இன்னும் வந்து அவர் பீரியட் முடிந்தாலும் கூட இந்த ஊருக்கு அவரால் முடிந்த நன்மைகளை செய்யுமாறு உங்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கடை நாங்கள் 5 வருஷமாக நகர்த்தி நகர்த்த முடிய மாட்டேங்குதுங்க. இப்போ தலைவர் வந்து ஒரு 6 மாத காலமாக வாரத்தில் 2 நாள் போயிட்டு வந்துடுவார். கலெக்டர் ஆஃபீஸுக்கும் எங்கள் ஆஃபீஸுக்கும் போயிட்டு வந்து இதை வாங்கி கொடுத்ததுக்கு பெருமை அவரையே சாரும்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நியாய விலைக் கடையானது நமது ஊர் பொதுமக்கள் அனைவரும் முயற்சியினால தான் இந்த கடையானது வந்தது. அதுக்கு பெரும் உறுதுணையாக இருந்த கிட்டாம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும் மற்றும் வார்டு கவுன்சிலர்கள், அனைத்து வார்டு கவுன்சிலர்கள் அனைவருக்கும் நமது ஊர் பொதுமக்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கடையானது இப்பொழுது மாதத்தில் 2 முறை இயங்கும் என்று சொல்கிறார்கள். இந்த கடை வாரத்தில் ஒரு முறை அனைத்து பொதுமக்களுக்கும் வந்து இங்கு ரேஷன் சப்ளை செய்யுமாறு தலைவர் அதுக்கு ஏற்பாடு செய்து கொடுக்குமாறும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். கிட்டாம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு குளத்துப்பாளையம் ஊர் பொதுமக்களின் சார்பாக கதராடையை அணிவிக்கிறோம்.
நமது கிட்டாம்பாளையம் ஊராட்சி குளத்துப்பாளையம் வாழ் பொதுமக்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இங்கு இந்த புதிய நியாய விலைக்கடை, தற்காலிக நியாய விலைக்கடை துவக்க விழாவிற்கு இங்கு வந்திருக்கும் குளத்துப்பாளையம் ஊராட்சியை சார்ந்த குளத்துப்பாளையம் கிராமத்தை சார்ந்த அனைத்து ஊர் பெரியவர்களுக்கும் மற்றும் இங்கிருக்கும் நமது ஊராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கும் ஊராட்சி தூய்மை பணியாளர்களுக்கும் அனைவருக்கும் எனது நன்றி கலந்த முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது ஊரின் மிக முக்கியமான பகுதி குளத்துப்பாளையம் பகுதி, பெரும் வரலாற்றை கொண்ட பகுதி. இந்த பகுதியில் பொதுமக்கள் அதிக தூரம் அலைய வேண்டாம் என்பதற்காக ஒரு நியாய விலைக்கடை அமைத்தருவேன் என தேர்தல் சமயத்தில் நமது ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் வேட்பாளராக இருந்த பொழுது நமக்கு வாக்குறுதி அளித்திருந்தார். அதை நாம் அனைவரும் அறிவோம். அந்த வாக்குறுதியினை மிக சிறப்பாக அதனை தொடர்ந்து பலமுறை அரசாங்கத்திடம் வலியுறுத்தி அதனை பெற்றுக் கொடுப்பதற்கு மிகுந்த ஈடுபாடோடு முயற்சி எடுத்து இந்த பெருமுயற்சியினை இன்று வெற்றியாக காட்டி வெற்றி காரியமாக சாய்த்து கொண்டு கொடுத்திருக்கின்றார். எனவே இந்த நேரத்தில் அவருக்கு நமது கிட்டாம்பாளையம் ஊராட்சி பொதுமக்கள் சார்பாகவும் குளத்துப்பாளையம் ஊராட்சி பொதுமக்கள் சார்பாகவும் நான் சார்ந்திருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
அதே போல் நமது ஊராட்சிக்கு இருக்கும் ஒரு தற்போதைய சூழல் நிலை வரும் தற்போதைய சூழல் நன்றாகவே தெரியும். நமது ஊராட்சியை வந்து அருகில் இருக்கும் நகராட்சியோடு இணைப்பதற்கு அரசாங்கம் ஒரு உத்தேச பட்டியலை வெளியிட்டிருக்கின்றது. அதற்கு கூட நமது ஊராட்சியை பொறுத்தவரை பொருளாதாரத்திலும் மக்கள் வந்து வாழ்வாதாரத்தில் மிகவும் பின்தங்கி இருக்கக்கூடிய கிராமமாக இருப்பதனால் கிட்டத்தட்ட கிராமத்துங்களுக்கு அடையாளமாகவே நமது ஊராட்சி இருக்கின்ற காரணத்தினால் நாம் அந்த முயற்சியிலிருந்து விடுவித்து கொடுக்க வேண்டும் என நமது ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாகவும் ஊராட்சி பொதுமக்கள் சார்பாகவும் பல முறைகள் நாம் வந்து மனு கொடுத்திருக்கிறோம். அரசாங்கத்திற்கும் சரி அதிகாரிகளுக்கும் சரி. நானும் கூட கருமத்துமட்டி அமைச்சர் வந்திருந்தப்ப கூட மனு கொடுத்திருந்தோம் அந்த இயக்கத்தின் சார்பாக. அந்த முயற்சிக்கும் நம்ம ஊராட்சி மன்ற தலைவருக்கு மிகுந்த நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த முயற்சினை இந்த காரியத்தினை வெற்றி பெற்றதுக்கு வெற்றி பெற்று கொடுத்தது போல் அந்த முயற்சியிலும் வெற்றி பெற்று கொடுக்க வேண்டும் என ஊராட்சியில் உள்ள பொதுமக்களின் சார்பாக ஒரு ஊராட்சி குடிமகன் என்ற வரையில் நான் இந்த நேரத்தில் நினைவுறுத்திக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல் இந்த ஊராட்சி தற்காலிகம் இந்த நியாய விலைக் கடையானது உங்களுக்கு தற்காலிகமாக இருந்தாலும் கூடிய விரைவில் இது முழு நேரமாக இயங்கக்கூடிய ஒரு நியாய விலைக் கடையாக மாற்றி கொடுப்பார் என்பதையும் நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு அவரது சார்பாக உறுதி கூறுகிறேன். கண்டிப்பாக நம்ம ஊராட்சி மன்ற தலைவர் இந்த காரியத்தினை செய்து கொடுப்பார். ஏனென்றால் நமது ஊராட்சி தொடர்ந்து ஊராட்சியாகவே பயணிக்கக்கூடிய ஒரு கிராமமாகத்தான் இருக்கும். எனவே இது வந்து நமது ஊராட்சி மன்ற தலைவரால் கண்டிப்பாக சாத்தியமாகக்கூடிய செயல் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த மிக சிறப்பான வாய்ப்புக்கு எனக்கு பேச அழைப்பு கொடுத்து வாய்ப்பு கொடுத்த நன்றி அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சாந்தி.
கிட்டாம்பாளையம் ஊராட்சி தலைவர் அவர்களுக்கும் குளத்துப்பாளையம் பொதுமக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது நீண்ட நாளாக கோரிக்கையாக இருந்தது ரேஷன் கடை வந்து. அதுக்கு வந்து நாங்களும் எல்லா வகையிலையும் வந்து முயற்சி செஞ்சுட்டு தான் இருந்தோம். தலைவர்கிட்ட வார்டு நம்பர் எல்லாருமே வந்து நாங்கள் அந்த கோரிக்கையை நாங்கள் வச்சோம். அவருமே ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொன்னார். அதே மாதிரி சொன்னபடியே வாக்குறுதி நிறைவேற்றுறதுக்கு ரொம்ப நன்றி.
இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்த குளத்துப்பாளையம் கோவில் கமிட்டியார் அவர்கள் அனைவருக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் என்னோடு இணைந்து ஒத்துழைப்பு தந்து ஊராட்சி நிர்வாகம் சிறந்த முறையில் நடைபெற உதவிய ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள் அவர்களுக்கும் இங்கு வருகை தந்திருக்கும் ஊர் பெரியவர்கள் ரமேஷ் அவர்கள் அனைவருக்கும் ஊராட்சியின் சார்பிலே நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏறக்குறைய 100% கோரிக்கை குளத்துப்பாளையத்துக்கு நிறைவேற்றி விட்டது என்று நான் நினைக்கிறேன். வார்டு மெம்பர் தான் சொன்னோன்னு நான் கேட்ட வார்டு மெம்பர் கேட்ட கோரிக்கை, ஊர் பொதுமக்கள் கேட்ட கோரிக்கை அனைத்துமே முழுமையாக நிறைவேற்றப்படும். கடைசி ஒன்று மட்டும் இந்த நியாய விலைக்கடை மட்டும் எங்கே நாம் செய்து முடிக்க முடியாமல் போயிருமோ என்று
நினைத்தேன். ஆனால் எப்படியாவது ஒரு விதத்திலே கடைசி இதாக இது கிடைத்து விட்டது. ஒரு வருட காலம் இதற்காக நான் நடந்தேன். 3 முறை இந்த ஊராட்சி நாங்கள் ஒரு கிராம, அதாவது பகுதி நேர நியாய விலைக் கடை வேணும் என்று கொடுத்த விண்ணப்பம், இந்த ஃபைல் 3 முறை தொலைந்து அதை திருப்பி மறுபடியும் இங்கிருந்து காப்பி எடுத்துட்டு போய் கொடுத்து இந்த வேலை செஞ்சிருக்கு. இப்போ இடையில வந்து நான் கேட்டது வந்து பகுதி நேர நியாய விலைக் கடை வாரத்தில் 2 நாள் போடுறது தான் கேட்டோம். அதில் வந்து என்ன கிட்டாம்பாளையம் நியாய விலை கடை வந்து அதில் வந்து பகுதி நேரமாக வடுகுபாளையம், வடுகுபாளையத்துலேருந்து பகுதி நேரமாக கொடுத்து வினோபா நகர் இருந்தது. அதனால ஒரு கடையில் வந்து 2 மேலே கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால இதை வந்து ரிஜெக்ட் பண்ணாங்க. அப்புறம் திரும்பி வந்து என்ன பண்ணோன்னா, சரி நடமாடும் நியாய விலைக்கடை மொபைல் ஷாப் அப்படி அது வந்து மாசத்துல 2 இடம் முதல், அப்புறம் படிப்படியாக வாரத்தில் ஒரு நாள் அப்படி பண்ணிக்கலாம். அது எது வரையில் அப்படின்னா, இப்போ வந்து வடுவாளையம் கடை வந்து முழு நேரம் பண்ணிட்டு அங்கே ஒரு ஆள் தனியாக போட்டு, அதுக்கும் குளத்துப்பாலத்துக்கு வினோபானருக்கும் ஒரு ஆள், கிட்டாம்பாளத்துக்கும் குளத்துப்பாலத்துக்கும் ஒரு ஆள் போடுறதுதான் வந்துருக்கு. அதுக்கான முயற்சி செஞ்சோம். அது என்ன ஆகுன்னா காலதாமதம் ஆகிட்டே இருக்குது. நம்ம பதவி முடிஞ்சு வெளியே வந்துட்டோம் அப்படின்னாலே அப்புறம் இதை வந்து போய் செய்ய முடியுமான்னு தெரியல. ஏன்னா எப்பவுமே பதவியிலிருந்து ஒரு கேள்வி கேட்கறதுக்கும் பதவி இல்லாமல் கேள்வி கேட்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதனால சரி விட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் சரி முதல்ல வந்து மொபைல் ஷாப்பை நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ மாசத்துல 2 நாள் இங்கே போடுவாங்க. அது கூடிய விரைவில் வந்து வாரம் ஒரு நாள் அப்படி மாற்றிடுவாங்க. ஏனுங்க அப்படி மாற்றி பண்ணிக்கலாம். அங்கேயே சொன்னாங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பிங்க, அப்புறம் வாரத்துக்கு ஒரு நாள் போட்டுக்கலாம் அப்படின்னாங்க. அதனால வந்து நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், வாரம் ஒரு நாள் சீக்கிரம் வர மாதிரி அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். இது ஆரம்பிக்கிறதுக்கு எப்படின்னா, ஒரு கட்டடம் ஒன்று கட்டணும். கட்டடம் கட்டி இது ஒன்றா ஊர்க்காரர்கிட்ட சொன்ன ஒரு கட்டடம் ஒன்று கட்டி கொடுங்க, நான் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு கேட்ட உடனே வந்து இங்கே ஒரு கட்டடத்தை எங்களுக்கு கட்டி கொடுத்தாங்க. அதற்கு ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க ஒத்துழைப்பு இல்லைன்னா கண்டிப்பா நாங்கள் இந்த வேலையை செய்ய முடியாது. பொதுமக்கள் ஒத்துழைப்பு இல்லைன்னா எந்த வேலையுமே நாம ஊராட்சி நிர்வாகம் மாட்டும் மாநில நிர்வாகம் மட்டும் எதுவுமே செய்ய முடியாது. பொதுமக்கள் ஒத்துழைப்பு தான் நீங்க நல்ல முறையில் கொடுத்தீங்க. எனக்கு வடுவாளையம் வேற கொளுத்துப்பாளையம் வேற இல்லை, ரெண்டு ஒன்று தான். என்னை பொறுத்தளவு ஒன்று தான். இப்போ நாங்கள் வந்து ரமேஷ் சொன்ன மாதிரி நம்ம வந்து நகராட்சி கூட சேர்றதுக்கு உண்டான ஆயத்த பணிகள் நடந்துட்டு இருக்குது அதில். ஆனால் நாங்கள் வந்து ஏறக்குறைய 91 பஞ்சாயத்து நம்ம மாவட்டத்தில் வந்து நகராட்சி கூட மாநகராட்சி கூட இப்படி சேர இருக்குது. அதில் ஒரே ஒரு நாம மட்டும்தான் போராடிட்டு இருக்கிறோம். வேற யாருமே வந்து யாரும் எதுவும் கேட்கல, ஒன்றும் பண்ணல.
ஆமாம், கலெக்டரேட்டுக்கு அதிகமாக போகிறது நம்ம தலைவர் மட்டும்தான்.
நாம் மட்டும்தான் வந்து இல்லை எங்களுக்கு ஊராட்சி தான் வேணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம். ஆண்டவன் புண்ணியத்தில் அது நடக்கும்னு எதிர்பார்க்கிறேன். எல்லா யார் யாரையும் பார்க்கணும்னு பார்த்து கொடுத்தாச்சு. தனிப்பட்ட முறையில் வந்து இன்னொரு முறை வந்து நமது மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அவர்களை இன்னொரு முறை சந்திக்கணும்.
போய் அடிக்கிறேன்டா.
நான் மாவட்ட செயலாளரோடு சொல்லிக்கிறேன்.
அடுத்த வாரம் காடித்தில் வராருங்க மேடம்.
நீங்கள் காட்டு வேலையும் வராரு, ரொம்ப கன்ஃபார்ம் தானே அது.
புதன்கிழமை வாங்க.
அப்போ வரும்போது இங்கேயும் நான் ஒரு வனம் ஒன்று உருவாக்கிக்கிறோம், அதை ஓப்பன் பண்ணிட்டு பண்ணலான் இருக்கேன். ஆனால் அவரை தனிப்பட்ட முறையில், ஏன்னா கருமுத்துப்பட்டியில் பார்த்து மனு கொடுத்தோம், கூட்டத்தோட கூட்டமாக கொடுத்தோன்னா அது கண்டிப்பாக அது கவனத்துக்கு வராது. தனியாக அவர் பார்த்து சந்திச்சு கொடுக்கணும்னு சொல்லி மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லிக்கிறேன். ஏற்பாடு பண்ணுறதுக்காரு. முடிஞ்ச அளவு போராடுவோம். அதே மேலே வந்து சரி பதவி முடிஞ்சது அப்படின்ட்டு நாங்களும் இருந்துட மாட்டோம். நீங்களும் எங்களை இது பண்ண, உங்களுக்கு எந்த குறைகள் எந்த இது இருந்தாலும் எங்களை அழைக்கலாம்.
அடுத்த வாரம் அமைச்சர் வசதி
கண்டிப்பாக நாங்கள் இப்போ என்ன செஞ்சுட்டு இருக்கிறோமோ அதை கண்டிப்பாக உங்களுக்கு தொடர்ந்து செய்வோம் அப்படின்னு உறுதி கூறுகிறேன். எல்லாரும் இந்த கடை சிறப்பாக நடைபெற நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கூறி இந்த நேரத்திலே இந்த பணிக்காக எங்களோடு நான் கேட்ட போதெல்லாம் ரெக்கார்டு வேணும்னு கேட்ட போதெல்லாம் எங்களுக்கு ஜெராக்ஸ் எடுத்து கொண்டு கொடுத்த நம்ம கூட்டுறவு வங்கியின் செயலாளர் கலாமணிக்கு அவர்களுக்கு மீண்டும் நாம் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாங்கள் எடுத்து மட்டும்தான் கொடுத்தோம், எடுத்து மட்டும்தான் கொடுத்தோம்.
ஏன்னா
கலெக்டர் ஆஃபீஸ்க்கும் பிடிஓ ஆஃபீஸ்க்கும் நடந்தது தான் அவர் அந்த
ஏன் இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க?
இல்லை அது எடுத்து
குறைஞ்சது ஒரு 100 டைமாவது நடந்திருப்பாரு.
வருவா ராம்வேல் நான் 2-3 டைம் போயிருக்கோங்களா. அங்கே போனால் மணிக்கணக்கு காத்துட்டே இருக்கணும். காத்துட்டு அவங்க கூப்பிடும் போது உள்ளே போகணும். இதெல்லாமே நான் நினச்சி எப்படியாவது ஒரு வழியில் கொண்டு வரணும்னு என்ன இன்னொரு 15 நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளேயாவது இந்த பதவி காலம் முடிவுக்குள்ளே கொண்டு வாங்கிற ஒரு இதில் நோக்கத்தில் தான் நடந்துகிட்டே இருந்தோம், தொடர்ந்து நடந்துட்டு இருந்தோம். கலெக்டர் ஆஃபீஸில் வந்து அதாவது வந்து ஜேஆர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஃபைல் வரணும், தாலுக்கா ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஃபைல் போய் கலெக்டர் ஆஃபீஸ் போகணும். அவி அந்த ரெண்டையும் ஒன்று கம்பேர் பண்ணி பார்த்து கரெக்ட் ரெண்டும் அறிக்கையும் கரெக்டாக இருந்ததுன்னா கலெக்டருக்கு வைப்பாங்க. ரெண்டு பக்கம் இருந்து ஃபைல் போயிடுது. 10 நாள் ஆகி போச்சு ஆரம்பிச்சு திருப்பி என்னடா போய் மறுபடியும் கூப்பிட்டு கேட்டால் போய் பார்த்துச்சுன்னா ஃபைல் எங்கேயும் விட்டாங்க. 10 நாளுக்குள்ள ஃபைல் விட்டாங்க. அப்புறம் திருப்பி ஜேஆர் ஆஃபீஸ் போனேன். ஆனால் பரவாயில்ல, அவங்க வந்து மறுபடியும் ஒரு ஃபைல் போட்டு என் கையிலேயே கொடுத்துட்டாங்க. போய் கொடுத்து மறுபடியும் கொண்டு வந்து கொடுத்தேன். ஆர்டர் ஆனோடனே கையெழுத்து எனக்கு தகவல் சொல்கிறோம்னாங்க. அந்த அங்கே இருக்கிற தாசில்தார் லெவலில் ஒருத்தர் இருக்காங்க. அவங்க சொன்னோன்னே உங்கள் நம்பர் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்லிச்சு. அவர் நம்பர் எனக்கு மனப்பாடமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி, ஏன்னா தொடர்ந்து கூப்பிட்டே இருக்கிறது. 10 தடவை கூப்பிட்டு 5 தடவை எடுப்பாங்க, 5 தடவை எடுக்க மாட்டாங்க. கூப்பிட்டது ஏதோ கடவுள் முன்னிட்டிலும் உங்களுடைய ஒத்துழைப்பாலையுமே இதை நாம் செயல்படுத்திட்டோம். அதுக்காக உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி, ஊர் பொதுமக்களுக்கும் கோயில் கமிட்டியாருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே ரெண்டே ரெண்டு நியாய விலைக்கடை தான் நகரம் நியாய விலைக்கடை கொடுத்தது. அதில் நம்மளது ஒன்று. கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டே தெரியும் இவர் வந்து வாங்கி கொடுத்தது. அதனால் நீங்களும் ஞாபகம் வச்சு மறக்காமல் இருங்க.
சரிங்க.